குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ரீ மகா பெரியவா மீது தினம் ஒரு பாமாலை சமர்ப்பிப்பது ராஜேஸ்வரி என்னும் நீரஜா. 179வது பாடல். மகா பெரியவா குருவே உன் அருகிருத்தி பதம் தந்து மறையே உனை மறைத்து இதம் தந்து கனிவே உன் உருகாணும் வரம் தந்து அரியும் அரனுமான தேவே நமஸ்காரம். கருவே திருச்சின்னம் தாங்கிப் பிறப்பெடுத்து உருவே திருவாக அன்பர்க்கருள் பாலித்து திருவேயுன் உடனிருக்க தர்மம் பரிபாலித்து அரியும் அரனுமான தேவே நமஸ்காரம். க்ஷீணமான காஞ்சிமட காமகோடி பரிபாலித்து மோனமான தவங்களாலே புண்ணியங்கள் சேமித்து தேவனான காரணத்தால் பிடியன்னம் பசி தீர்த்து அரியும் அரனுமான தேவே நமஸ்காரம். மகா பெரியவா என்னும் சிவச்சுடரே நமஸ்காரம். மகா பெரியவா திருவடிகளே சரண். மகா பெரியவா அருளொன்றே அரண். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.